வணக்கம், நான் அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கத்திலேருந்து கஜகஸ்தான்லேருந்து பேசுகிறேன். கொன்சா அப்படிங்கிற ஒரு ஏரி இங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்க இந்த ஏரி. இந்த ஏரியில இந்த ஏரி யாருமே ஆக்கிரமிக்கலை, இந்த ஏரிக்குள்ள யாருமே சாக்கடை தண்ணியை விடலை. கிறிஸ்டல் வாட்டர் இந்த ஏரி. ஸோ கஜகஸ்தானில் இந்த ஏரியை பார்க்குறேன், மக்கள் இந்த ஏரியா அவ்வளோ அப்படி மதிக்கிறாங்க, யாரும் ஆக்கிரமிக்கலை. ஆனால் மதுரையில் பாருங்க, தியாகராஜா இன்ஜினியரிங் காலேஜ் ஒரு பெரிய ஊரணியை இந்த மாதிரி மலை, திருப்பரங்குன்ற மலை மேலே இருந்து வருகிற ஊரணியை இந்த மாதிரி ஏரிய ஒரு நாலு ஏக்கர்ல உள்ள தியாகராஜா மதுரையில் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கிறாங்க, சுப்பன் ஊரணியை மறைச்சு வச்சிருக்காங்க. இந்த மாதிரி மலைகளிலிருந்து வர ஓடைகளையும் தியாகராஜா இன்ஜினியரிங் காலேஜ் மறைச்சு வச்சிருக்காங்க. தமிழக அரசே, பொதுப்பணித்துறையே, மதுரை கார்பரேஷன் உள்ளவர்களே, நீங்க தெரிஞ்சுக்குங்க, இந்த நாடுகளில் யாரையும் ஏரி ஆக்கிரமிக்க விட மாட்டாங்க, ஏரிகளை யாரும் அசுத்தம் பண்ண விட மாட்டாங்க. ஆனா தியாகராஜா இன்ஜினியரிங் காலேஜ் இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கு. நான் கஜகஸ்தான் இதெல்லாம் பார்த்துட்டு மதுரையை நினைச்சா, இந்த மாதிரி ஏரிகளை, இந்த மாதிரி குளங்கள் நினைச்சா வருத்தமா இருக்கு. மதுரையில நீர் ஆதாரமே போயிடும். அதனால இதை பார்த்து கொண்டிருக்கிற தியாகராஜா இன்ஜினியரிங் காலேஜ் கரஸ்பாண்ட் அவர்களே, மதுரை உடனடியாக உங்க ஆக்கிரமிப்பை விடுங்க. மலை ஆக்கிரமிச்சு வருகிற தண்ணி ஓடைய விடுங்க. அந்த குளங்களை, சுப்பன் ஊரணியை ரிலீஸ் பண்ணுங்க. இல்லைன்னா கண்டிப்பாக அரசு உங்க மேல நடவடிக்கை எடுக்கும். நாங்க கஜகஸ்தான்ல இருந்து அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்க மாநில தலைவர் பேசுறேன். ஏரிகளை ஆக்கிரமிக்காதீங்க, ஏரிகளை அசுத்தம் பண்ணாதீங்க. பாருங்க, நல்லா இருக்கு. Thank you.